எழுந்தார், தேவனால் எழுப்பப்பட்டார் என்று சொல்லி வேத வசனம் சொல்லப்படுகிறது. ஆமென், அல்லேலூயா. நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இயேசுவின் நாமத்தில் எப்போதும் உண்டாவதாக. அல்லேலூயா. பைபிள் யாருன்னா ஒருத்தர் சரியா வாசிங்க. யோவான் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
நான் பிதாவிலும் நான் என் பிதாவிலும் நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் இருக்கிறதை அந்நாளிலே நீங்கள் அறிவீர்கள்.
ம் என்ன அதிகாரம்?
யோவான் பதினாலு இருபது.
பதினாறு இருபது. ஆன் பண்ணிக்கிறீங்களா?
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமே உலகமே அது சந்தோஷப்படும்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள். ஏன் அழுது புலம்பிட்டோம்? ஆ ஆ ம் ம் ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். சந்தோஷம்.
அல்லேலூயா சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆன் பண்றீங்க டிவியை. அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு இந்த புஸ்தகம் ஏன் அப்படி சொன்னாரு? இயேசு கிறிஸ்து மனுஷனாக இந்த பூமியில, மனுஷனாகவும் தெய்வமாக இந்த பூமியில உலாவினார். அப்போ சீசர்கிட்ட சொல்றார், உலகமோ சந்தோஷப்படும், நீங்களும் துக்கப்படுவீங்க, அழுது புலம்புவீங்க, ஆனாலும் உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னார். அதுக்கு என்ன காரணம்? நான் இங்க மனுஷனா இருந்து உங்க கூட இருந்தேன், அதுக்கப்புறம் ஆவியா தான் நான் வரப்போறேன், அப்போ நீங்க சந்தோஷப்பட போறீங்க, மனுஷன் சாயலாக வந்து உங்களோட நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்றார். அல்லேலூயா. அப்போ அதுக்கு முன்னாடி அவர் என்ன இருந்தாருன்னா, நமக்கு இருதயம் இருக்குது இல்லையா? நமக்கு இதயம் இல்லை, எல்லாருக்கும் இருதயம் இருக்குது இல்ல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு இதயத்துல இருந்தார். அவர் எந்த இதயத்துல இருந்தா தெரியுமா? இயேசு கிறிஸ்து ஒரு இதயத்துல இருந்தார். மூணு நாள் ஒரு இதயத்துல தான் இருந்தார்.
பூமியின் இருதயத்தில்.
ம் மத்தேயு இந்த புஸ்தகம் பன்னெண்டாவது அதிகாரம் நாற்பதாவது வசனம்.
மத்தேயு பன்னெண்டு இருபத்தி
ம் பன்னெண்டு நாற்பது.
யோனா இரவும் பகலும் நாற்பது நாள்.
யோனா இரவும் பகலும் மூன்று நாள் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்த இருந்தது போல மனுஷகுமாரனுக்கு இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்திலே இருப்பார்.
ம் அல்லேலூயா. பூமி இதயத்துல யோனா இரவு போல மூன்று நாள் இந்த மீன் இருந்தது போல நம் ரட்சகராய் இயேசு கிறிஸ்து பூமி இதயத்துல இருந்தார். அந்த கல்லை புரட்டி பார்த்தோம்னாக்கா, நம்ம இந்த பிக்சர்ஸ்ல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த கல் பெரிய மலையா இருக்கும். அதை இது பண்ணி பார்த்தோம்னாக்கா அது இதே மாதிரியே தெரியும். அல்லேலூயா. பூமி இதயத்தில் அந்த ரட்சகராய் இயேசு கிறிஸ்து வாசம் செய்தார். வாசிப்போம் மத்தேயு எழுதின புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
அவர் இங்கே இல்லை, நாம் தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
அவர் இங்கே இல்லை, அவர் தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை
கர்த்தரிடத்துல வந்து பாருங்கள். அப்ப எங்கன்னா கல்லறையில போயிட்டு மகதலேனா மரியாள்லாம் போய் தேடி பாக்குறாங்க. அதிகாலையில் இருட்டோட போய் பாக்குறாங்க. நம்ம இந்துக்கள் கலாச்சாரத்துல என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, யாருன்னா இறந்துட்டாங்கன்னா ரெண்டு மணி மூணு மணிக்கு எந்திரிச்சு அழுது ஒப்பாரி வச்சுட்டு இது பண்ணுவாங்க. அந்த சாவு காரியம் பால்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா அது ரெண்டு நாள் மூணு நாள் ஒவ்வொருத்தருடைய சமூகத்துக்கு வந்து போய் என்ன பண்ணுவாங்கன்னா பால் அதெல்லாம் சொல்லிட்டு போயிட்டு கல்லறைக்கு போயிட்டு வருவாங்க. அது போல மகதலேனா மரியாதை இயேசு கிறிஸ்து ரட்சகர் அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரே, நான் உயிரோடு வருவேன்னு சொல்லியிருக்கிறாரே, நான் மரித்தால பிழைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரே, அந்த அடிப்படையில அவங்க போய் பார்க்க போறாங்க. அவர் அங்க இல்லை, சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. எங்க போய் தேடினாங்க? கல்லறையில போய் தேடினாங்க. அவர் யாரு? ஆவியா இருக்கிறார், சர்வ வல்லமுள்ள தேவன், அவருக்குள்ள கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. வானத்தையும் பூமி சிருஷ்டித்து படைத்த ஜீவனுள்ள தேவன் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ உயிரோடு எழுந்த ரட்சகர் இயேசு கிறிஸ்து. ஆமென். லூக்காவின் புஸ்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரம் ஆறு அஞ்சு வசனம் வாசிங்க. ஃபர்ஸ்ட் ஆறாவது வசனம், அப்புறம் அஞ்சாவது வசனம்.
லூக்கா.
லூக்காவின் புஸ்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரம் ஆறு அஞ்சு.
அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார்.
அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார்.
மனுஷகுமாரன் பாவிகளாக மனுஷரை கைகளில் ஒப்பு ஒப்பு கொடுக்கப்படவும் சிலுவையில் அறையப்படவும் மூன்றாம் நாளில் எழுந்திருக்கவும் வேண்டும் என்பதாக அவர் க- கலிலேயாவில் இருந்த காலத்தில் உங்களுக்கு சொன்னதை நினைவு கூறுங்கள் என்றார்.
ம் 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் மனுஷங்களை ஒப்பு கொடுக்கவும் பாடுபடவும் மரிக்கவும் மூன்றாவது உயிரோடு இருக்கவும் வேத வாக்கியப்படி நிறைவேற்றத்தக்கதாக இப்படி நடந்ததாக சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ இயேசு கிறிஸ்து சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். இங்க வந்திருக்கிற சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில எதெல்லாம் உயிர் இல்லாம இருக்கிறதோ, உங்க வாழ்க்கையில குடும்பத்துல எதெல்லாம் உயிர் இல்லாம இருக்கிறதோ, செத்த நிலையில இருக்கிறதோ, எதெல்லாம் எந்த பிசினஸ் எல்லாம் முடங்கி போயிருக்கிறதோ, எந்த ஊழியெல்லாம் முடங்கி போயிருக்கிறதோ, எந்த சபைகளெல்லாம் சபைகளெல்லாம் முடங்கி போயிருக்கிறதோ, செத்த நிலையில இருக்கிறதோ, அதெல்லாம் என்ன பண்ண போகுது? உயிர்ப்பிக்கப்பட போகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். உலகமோ சந்தோஷப்படும், நீங்களோ துக்கப்படுவீர்கள், அழுது புலம்புவீர்கள். ஆனால் உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி ரட்சகர் இயேசு கிறிஸ்து சொன்னார். அதே போலவே அவர் உயிரோடு எழுந்து வந்தார், சொன்னபடி எழுந்து.